இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா? கடகராசினியர்களுக்கு இது ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மூணு பாயிண்ட் சொல்றேன். இந்த மூணு பாயிண்ட் நல்லா கவனமா கேளுங்க கடகராசினியர்களே. கண்டிப்பா சொல்றேன், இந்த இரண்டாம் திருமணம் பத்தி உங்களுக்கு ஒரு பயங்கர கிளாரிட்டியா ஒரு அக்யூரேட்டான ஒரு விஷயம் கிடைக்குங்க. ஏன் இந்த இரண்டாம் திருமணத்தை கட ஏன் கடகராசிக்கு இவ்வளோ டீட்டெயிலா சொல்றேன் அப்படின்னா, முதல் திருமணம் சோகத்தில் அதிகமாக முடிந்த ராசி தெரியுமா? கடகராசி தான். முதல் காதலும் சரி, முதல் திருமணமும் சரி, போராடிட்டே இருக்கணும். வாழ்க்கை இந்த போராட்டத்தை ஏண்டா கொடுக்குதுன்னு ஒவ்வொரு கடகராசினியர்களும் வருத்தப்படாத நாளே இல்லை. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலுல சுக்கிரன், பதினொன்னுல சுக்கிரன், நாலாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதியாக இருக்கும்போது வாழ்க்கையை தப்பா சூஸ் பண்ணிட்டோமாங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள அடிக்கடி தோணும். கடகராசினியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் நல்லா ரிசர்ச் படி யாருமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஷோல்டர், நல்ல சப்போர்ட்டபிள் பர்சன் கிடையாது. கடகராசிக்காரங்க சொல்ற பேச்சு யாரும் கேட்கவும் மாட்டாங்க, யாரும் கடகராசிக்கு அன்பான வார்த்தையும் சொல்லவும் மாட்டாங்க. கடகராசியை ஒரு கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர யூஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க அவ்வளவு பிரில்லியன்ட். சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். யோசிச்சு நிதானமா நல்ல ஐடியா கொடுப்பாங்க. ஐடியா கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பேச்சை கேட்டு போ, நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்கள் ரொம்ப நியாயமானவர்கள். அதனாலேயே அன்பால ஈஸியா வீழ்த்திடுவாங்க. பிறர் சந்தோஷத்தில் தலையிடாத கடகராசினியர்களுக்கு அவருடைய சந்தோஷமே ஒரு தடையா போயிடும். அவர்களுக்கு சந்தோஷம் என்பதை தன்னுடைய தாய் தந்தையரும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, ஏன் அவங்க பெத்த குழந்தைகளும் சரி, கட்டின கணவனோ மனைவியோ யாருமே கொடுக்க மாட்டாங்க. முன்னூத்தி அறுபது டிகிரியில சுத்தினா கூட ஒருத்தங்களும் கை தூக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கடகராசிக்காரங்க அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வருஷமா கண்டக சனி, ரெண்டு வருஷமா அஷ்டம சனி, ஏழு வருஷமா லைஃப் கேரியரையே இழந்துட்டாங்க. அதுவும் ஒரு சில கடகராசினியர்கள் சுக்கிர திசையில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த சுக்கிர புத்தி கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்திருக்கும். அதுவும் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை கரெக்டா போகுதா இல்லையா, இல்ல திருமண வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கோமா இல்லையாங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. அதுவே பெரிய கொஸ்டினா இருக்கும். நம்ம ஏன் வாழறோம், ஏன் திருமணம் பண்றோம், ஏன் லவ் பண்ணோம், ஏன் ஏமாந்தோம், ஏன் பணத்தை கொடுத்தோம், ஏன் இப்படி இருக்கோங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் அவங்கள்ட்ட கிடைக்காத ஒரு விஷயம். அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. காரணம் அவ்வளவு பிரச்சனை. ஒரு விஷயத்தை இறக்கி வச்சுட்டு நிம்மதியா உட்காரவே முடியாது.
அடுத்த விஷயம் ஒண்ணு மேலே ஏறி உட்காந்து விக்ரமாதித்யன் வேதாளம் போல் கடகராசிக்காரங்க பிரச்சனையை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த பிரச்சனைக்கு காரணம் இவங்களானா இவங்க கிடையவே கிடையாது. சுத்தி உள்ளவர்கள் இவர்களை முன்னூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ்ல அவ்வளவு கோவப்படுத்துவாங்க, அவ்வளவு அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்ல கணவன், நல்ல மனைவி, எதிர்பார்ப்பு யாருக்கா இருந்தாலும் இருக்கதானே செய்யும். அந்த திருமண வாழ்க்கையை மோசமா அமைஞ்சதுன்னா, அதுல ஒரு ஏமாற்றம் இருந்ததுன்னா, அதுல ஒரு நம்பிக்கை துரோகம் இருந்ததுன்னா யாரால தாங்கிக்க முடியும்? ஏங்க, நம்ம இவ்வளவு நாளா நம்பி லவ் பண்ணி ஃபேமிலியை எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வந்தா இங்க நம்மளே எதிர்க்கிறாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு தெரிந்தே ஒரு நபர் நம் வாழ்க்கையில் விளையாடுகிறார் என்று தெரிந்தால் யாருக்கு வலிக்காம இருக்கும்? சரி, எல்லாமே சரியா இருந்தோம், நம்ம வாழ்க்கை திடீர்னு முடிஞ்சிருச்சுன்னா என்னங்கிற யோசிக்கிறதுக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு நம்மளுக்கு எப்படி பதில் சொல்றது? பணம், மானம், நம்பிக்கை, அன்பு, இந்த நாலுமே நம்மளுக்கு தோத்துருச்சிட்டோம் தோக்கடிச்சிருச்சுன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. கடகராசிக்காரர்கள் வாழ்கிறார்கள் என்பதை விட அடுத்தவர்களை வாழ வைக்கிறார்கள் என்பதே உண்மை. கடகராசிக்காரங்க தன்னோட ஆப்போசிட் பேருக்காக உசுரை கொடுத்து போராடுவாங்க, சாதாரணமா போராட மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் அசிங்கம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு ரொம்ப அமைதியா இருப்பாங்க. தன்னுடைய குடும்ப மானம் போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. தன்னுடைய அன்பு தோத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நியாயம் தேடுவார்கள். இப்பேற்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு தான் சோதனை அதிகமாக வருகிறது. அந்த சோதனையை சாதனையாக மாற்றலாம் என்று அவர்கள் நினைக்கும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் தோல்வி. ஒரு பிரச்சனையை நம்மளே உட்கார்ந்து முடிப்போம், இதை வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம், இதுக்கு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும். ஏங்க, ஒரு மனுஷன் ஒரு நரம்ப வெட்டி கூறு போட்டா எப்படி இருக்குமோ அப்படி இவருடைய வாழ்க்கையை அனைவரும் கூறு போட்டு விடுகிறார்கள். இவர்கள் சொல்லாததை சொன்னதாகவும், இவர்கள் நினைக்காததை நினைத்ததாகவும், இவர்கள் பேசாததை பேசியதாகவும் சொல்லி இவங்க வாழ்க்கையை அழிச்சிடுறாங்க. ஒரு ஸ்லேட்டு எப்படி அழிக்கிறாங்களோ அது மாதிரி கடகராசிக்காரர்களுடைய மனசை ஒவ்வொருத்தரும் அழிக்கிறாங்க. அவங்களுக்கு வலிக்கும், அவங்களுக்கு வேதனைப்படும் அப்படிங்கிற ஒரு நிமிஷத்தை ஒரு நிமிஷம் கூட அவங்க இடத்துல இருந்து யோசிச்சதை யாருமே கிடையாது. கடகராசிக்காரங்க தான் என்ன சட்டை போடுறோம், என்ன சாப்பிட்றோங்கிறத விட தன்னை சுற்றியுள்ளவர்கள் தன்னால் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு முதல் திருமண வாழ்க்கையை விட்டுறாங்க.
இவங்களுக்கு எதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது, என்னென்ன விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறத இங்க டீட்டெயிலா சொல்றேன். இந்த மூணு விஷயத்தையும் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இது உங்க ஜாதகத்தை இருந்ததுன்னா கன்சல்டேஷன் பண்ணுங்க, உங்களுக்கு சொல்யூஷன் சொல்றேன். இதை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடக ராசி நேயர்களே, கடக லக்ன நேயர்களே, ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். இரு முடிவுகளில் இருக்காதீர்கள். உங்க லக்னம் என்னன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கேதுவாக இருப்பின் குரு பார்வை இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. குரு பார்வை இருந்தால் முதல் திருமணத்தை தக்க வைத்து விடலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இங்கு செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. இல்லைன்னா வேறு ஒரு பொண்ணால் உங்கள் வாழ்க்கையில் ஆபத்து ஏற்படாது. மூணாவது விஷயம், இங்கு இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பதினொன்றாம் வீட்டின் அதிபதிக்கு தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா பிரச்சனை வராது. இது முதல் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குது. உங்களுடைய ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தோ, இல்ல சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தோ, இல்ல செவ்வாய் கேது சேர்ந்திருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையை அலர்ட் பண்ணிக்கோங்க. பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் தைரியமா இருங்க, கண்டிப்பா சமாளிச்சிடலாம். உங்கள் மூணாவது கேட்டகரி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் பதினெட்டாம் இடமோ ஏழாம் இடமோ இல்லது நான்காம் இடத்தில் சுக்கிரன் கேது செவ்வாய் இந்த இடத்துல ஏதாவது ரெண்டு கிரகம் இருந்து ஒரு கிரகம் எழுத்தாப்புல பார்த்தாலோ இல்ல மூணு கிரகம் சேர்ந்து இருந்தாலோ கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத கொண்டு வந்து விட்டுரும். அந்த இரண்டாம் திருமணம் ஏற்படாமல் என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன செய்யலாம்னு யோசிங்க. அதே நேரத்துல சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் ரெண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வரும் பட்சத்தில் ரொம்ப கவனமா செயல்படணும். சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகவும் நான்காம் வீட்டு அதிபதியாகவும் வரும்போதும் ரொம்ப கவனமா செயல்படணும். சுக்கிர பார்வை, சுக்கிர தசாபுத்தி இதெல்லாம் ரொம்ப வாட்ச் பண்ணணும். லாஸ்டா ஒரு விஷயம், கேது ஏழில் அமர்ந்து கோச்சாரமும் ஏழில் அமரும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நபரால் பிரச்சனை திருமண வாழ்க்கையில் ஏற்படலாம். அது இரண்டாம் திருமணத்திற்கு மூவ்மெண்ட் கூட பண்ணி கொண்டு போய் விடலாம். பட் பயப்படாதீங்க, திருப்பி சொல்றேன், இரண்டாம் திருமணம்ங்கிறது நிச்சயம் கிடையாது. ஆனால் இரண்டாம் திருமணம் ஒரு சொல்யூஷனா இருக்கிற பட்சத்துல தைரியமா முடிவெடுங்க. இரண்டாம் திருமணம் வராம இருக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு, அதை சுயஜாதகத்தை வச்சு பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களுக்கு உண்டானதாக மாறும். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன், இதுதான் கடகராசிக்காரங்களுக்காக முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில நம்ம பேர் ஆணோ பெண்ணோ நம்மளை மதிக்கல, நம்மளை கண்டுக்கவே இல்லை, ஏளனம் பண்றாங்க, நம்ம அன்பை ஏமாத்துறாங்க, அன்பு கொடுத்தாலும் திருப்பி அன்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுடைய அன்பிற்குண்டான ஒரு அடைக்கலம் இல்லைங்கிற பட்சத்துல கடகராசினியர்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக கேது செவ்வாய் பரிகாரம் செய்யும் போது இழந்த வாழ்க்கையும் புது நபரும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வருவார்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.